புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜி அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடியில இருக்கிறவங்க கொஞ்சம்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். பொங்கல் வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பிரதர் கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள்.
இங்க நிக்காதீங்க.
அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி வீடியோ எடுக்கிற தம்பி ஓரமா போங்கப்பா.
அழகுடா அழகுடா. பிடிஆர் பழனிவேல் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன். அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்று. சங்கையா avaniyapuram வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க பிரதர். ஒரு ஆள் மட்டும். மாட்டுக்கு தான் பிரதர் பரிசு. ரெண்டு பேருடைய வாழ்த்துக்கள்.
சார் சார் ஒரு
மாட்டுக்கு தான் பரிசு. எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. சரவண வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சார்
jallikattu பேரை வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற கைத்தறி ஒரு கீழே தெரு புலி மாடு வர்ற மாட்டுக்கு ARS DMT கம்பிகள் சென்னை வழங்கும் ஒரு அண்டா. லெப்ட் ரைட் போட்டு வாங்குது. அப்ப என்ன அந்த போடு போடுது. ஐயோ, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம். விட்டுறாதீங்க பிரதர், நல்லா போடுங்க. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். வில்லாபுரம் அதிமுக விஜயகுமார் மீனவரணி மாவட்ட செயலாளர் மாடு.
சார் பின்னாடி இருக்கிறவங்க மாட்டுக்கு 2 பேர் மட்டும் அனுப்புங்க.
GR Karthik சர்பந்த மாடு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அப்பா மாட்டுக்காரன் வெளியில பாரு.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க பிரதர்.
ஏய் மாட்டுக்காரன் வாட தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் ஏய் ஏய்
வி ராஜன் சிறப்பு வழங்கும் ஒரு அண்டா. ARS DMT கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்க, நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. GR Karthik ஐயோ என்னங்க ஆச்சு? பார்த்து பார்த்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
ஐயா மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். ஏய் மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்க.
முத்துப்பட்டி RMR David ரவிக்கு எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா தங்க காசு வாங்கிக்கோங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் டேவிட் ரவிக்கு அந்த மாடு. புதுக்கோட்டை முத்துக்காடு முத்துக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. எந்த மாடு விளையாண்டாலும் தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு. அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
லிங்காப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகடா, கண்டா இருந்தாலும் நல்ல கண்டுங்க. அருமையான மாடு. சுவிதா விமல் மிக்க மண்டல தலைவர் வழங்கும் மாடியா. அழகடா, தெரிக்க விடுதே. ஐயோ அப்பா, என்னங்க அது? ஆத்மனர் கோபதி சார்பாக மானகிரி ஆவின் தர்மராஜ் மாடுப்பா.
சார் மாட்டுக்காரங்க மின்னுக்கு நிக்க தள்ளி கொடியை விட்டு போயிருங்க
மானகிரி ஆவின் தர்மராஜ் மாடு. வர்ற மாட்டுக்கு மாடுப்பா. அழகுடா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழங்கும் ஒரு பட்டு புடவை. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. லால்குடி செந்தில் மாடுப்பா. avaniyapuram ஜல்லி ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா. அருமையான மாடு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு வெற்றி பெற்றது மாடுப்பா.
சாமி.
அன்புக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம். AK Kannan மாடு. அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு தங்க காசு வாங்கிக்க. 3 பரிசு வாங்கிக்கோங்க. செல்லூர் கரடி பேச்சியம்மன் படியா மாடு போடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். தம்பி ஒரு ஆள் விட்டுருங்க. அவர் மட்டும் நல்லா பிடிக்கிற. ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிங்க பிரதர். விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. சூப்பர், அழகுடா, அற்புதம். விட்டுறாத, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றா. தங்க செல்லூர் கரடி பிரதர் பேச்சியம்மன் படித்துறை மாட்டு வியாபாரி மாடுப்பா. சிவகங்கை பொட்டப்பாளையம் காட்ராஜா மாடு.
தம்பி, இந்த மாட்டுக்காரங்களுக்கு வழி விடுத்தாட்டா வெளியில போவேன்.
வர்ற மாடு avaniyapuram போஸ் முத்தையா பிஏ விளங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி. எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா அழகுட மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து காசு வாங்கிப்பா, தங்க காசு.
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடுப்பா. சந்தோஷ் மாடு. சுவிதா விமல் மேற்கொண்ட தலைவர் வழங்கும் அண்டா. ஒரு போத்தி சலங்கும் பட்டு புடவை. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு அண்டா. போத்தி வழங்கும் ஒரு பட்டு புடவை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் வாழ பிடிக்காதீங்க பிரதர். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா. மதுரை மாவட்டம் விளாங்குடி சண்டியர் பிரதர்ஸ் நரசிங்க மாடு. அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. அண்ணா இந்த ஸ்பீக்கர் கட்டணுங்க, அது சார் மேல கட்ட சொல்றாங்க. அமைச்சர் கொஞ்சம் மேல கட்ட. அண்ணா பேர் சொல்லணும் அவுத்துருங்கண்ணே. எம் பிரஸ் வனப்பத்திரக்காளி மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் ஒரு அண்டா. வேற வரல பிரதர் பேர் உள்ள வந்து பிடிக்காதீங்க. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை.
தம்பி தம்பி, அந்த எமர்ஜென்சி கேட்ல இருக்கிறவங்க
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. PR jallikattu பேரவை avaniyapuram பற்றன் கோவில் கருப்சாமி குட்டி புலிப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வழங்கும் ஒரு MKM Santhosh மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர்.
avaniyapuram தனபால் சேதுராமன் பேரன் MRV groups மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி அமுக்குறீங்க. மாடு வெற்றி மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு இருக்கு. வாதி விளையாட மாட்டுக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்கெங்க இருந்து வந்தாப்புல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா, தெரிக்க ஒரு நாள் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படித்துறை மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்புப்பா. மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்பு. வேல்முருகன் மாடு MP groups மாடுப்பா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான கலை. இந்த தும்முலையும் நல்லா பிடிக்கிறாப்புல எங்க. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று. பாண்டி கோயில் மாடுப்பா. விரைவு கடை கல்யாணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் அடிக்காதப்பா. ஹலோ
அடுத்து வர்ற பிராதனூர் ஆட்டு வியாபாரி செல்வ மாடு, கோல்டன் மோட்டார்ஸ் அந்த மாடுப்பா. ஹலோ, சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் வீரத்தமிழ் ஒரு ஃபேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர், மத்தால விட்டுருங்க பிரதர். வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று இடையில பிடிக்க கூடாது, ரொம்ப தூரம் கொம்ப பிடிச்சிட்டீங்க.
தம்பி,
குளம் பெரிய செல்வம் அமர் பிரதர்ஸ் மாடு சுண்டுப்பா. வர்ற மாட்டுக்கு PTR Palanivel Thiagarajan சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கே புதூர் சரவணன் மாடு. கே புதூர் சரவணன் மாடுப்பா. GR Karthik நினைவாக கே புதூர் சரவணன் மாடு. இளைஞரணி செயலாளர் சார் மாடுப்பா. PTR Palanivel Thiagarajan ஒரு தங்க காசு விழா. மாடு ஆறுர் மாடு சூப்பர், வீரரும் சூப்பர், வீரர் வெற்றி. மாண்பு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காலை, நல்லா புடி விட்டுறாதுன்னு ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெற்றி பெற்றார்.
சூப்பர் வீரர்.
இந்த மாடுபடி வீரருக்கு மாட்டிற்கு மாடு பிடித்த மாவீரனே திருப்பரங்குன்றம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா 500 ரூபா வந்து வாங்கிப்பா.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் மலைய கருப்சாமி கோயில் மாடுப்பா.
மாடு பிடிச்ச வீரர் வந்து வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் மலையாண்டி கருப்சாமி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. விட்டுருங்க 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 பிரதர், விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. AK Ramki groups மாடு. சட்டமன்ற உறுப்பினர் அழகுடா, சூப்பர் மாடு. கடைசியில விட்டுறாப்புல தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
மாடை கொஞ்சம் வேகமாகுங்கப்பா.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. குண்டன் சதீஷ் குருவி லட்சுமி மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலை மதுரை கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர். எனக்கு அந்த புடி பிடிக்கிறாப்ல. ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்த.
இந்த மாட்டிற்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராசன் செல்லப்பா வழங்குவார் அண்டா.
சத்தமா கேட்கல கேட்கல. அவனியாபுரமே அதிரணும்.
அந்த அண்டா கொடுங்கப்பா. ஆகா
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் மூக்கணங்கிற அவுக்கல பிரதர், விட்டுருங்க பிரதர். அவுத்தாச்சு பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு குக்கர், ஒரு அண்டா. வி ராஜலப சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் 500. மாடு சூப்பர் மாடு, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு நத்தம் பாத்.
பாப்பா வீரர்
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, அற்புதம், விட்டுறாது, நல்லா பிடி தம்பி. மாண்புக்கு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்ற அமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சிங்கம்புணரி அஜித் குமார் மாடுப்பா. சிங்கம்புணரி அஜித் குமார் மாடு. We Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் அண்டா. சூப்பரா போதியா. கொம்பு ரெண்டு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு. ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஒரு டேபிள் ஃபேனு, எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. We Rajan Chellappa வழங்கும் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுற ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு இருக்கானே. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரபாண்டி, வீரபாண்டி மாடுப்பா. அரசு பள்ளிக்கு வழங்கியிருக்காங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த அம்மாவுக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்று. மாநகராட்சியினுடைய காவல்துறையை சேர்ந்த அத்தனை பேருக்கும், மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அத்தனை பேருக்கும் மனமார்ந்த ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு.
மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் பிடி 10 மாடு 10,000 யா. அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இந்த 10,000மும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாடுபிடி வீரர் கொடுப்பார், தங்க காசும் கொடுப்பார். அண்ணே இதை கொடுங்க சார்ட்ட. அண்ணே இங்க பாக்குறாரு பாரு. பட்டி பழனிசாமி மாடுப்பா. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தனபுரி சிறப்பு அந்த மாடு. மாடு வெற்றி தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. இந்த புத்தாம்பூர் சோமசுந்தரம் மாடுப்பா. கொடுக்க சொல்ல மாட்டார் அவர். ஏன் பேசுங்க, அவர்தான் வாங்க. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, புத்தாம்பூர் சோமசுந்தரம் மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. நடந்தே போது சூப்பர் மாடு, யாரும் பிடிக்க முடியாது. ஒரு தங்க காசு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சாய் தேவ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டுருங்க. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிச்சி போயிட்டாங்க.
ஏய் இந்த கருப்பணிய
மாடுப்பா AK Kannan மாடு 10,000.
கண்ணன் மாடு
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்று 10,000.
வாங்கிப்பா. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர்.
ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. டேவிட் 10 நிமிடம்.
10 நிமிஷம், 10 நிமிடம். முதல் ரவுண்டு 10 நிமிடம்.
Okay sir.
சீக்கிரம்.
சமயநல்லூர் அண்ணா நகர் விருமாண்டி சாய்தேவ் மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா. அம்மா மக்கள் செம்ப நெருஞ்சி முத்துகிருஷ்ணன் மாடு ராம அடைய நம்ம ராம அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கார். மேயர் சர்பா 2 பசுமாடு இருக்கு. மேயர் சர்பா 2 பசுமாடு இருக்கு. ஒரு ஆள் மட்டும் இத்தனை பேர் பிடிச்சா காரும் கிடையாது, பசுமாடும் கிடையாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்கண்ணே. அவனே 5 நிமிடம். இந்த பேஜுக்கு லாஸ்ட் 5 மினிட்ஸ். இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம். தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த பிரதேச மாடு அழகுடா, அற்புதம்டா, காலை கட்டாமடா பிடி தம்பி. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஒரு ஆள் உள்ள வந்து பிடிச்ச சொல்லிருங்கண்ணே. 2 பேருக்கும் வாழ்த்துக்கள். விட்டுருங்க பிரதர். அருமையான மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. உங்க புள்ள வாடா, அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆட்ட முடிய லாஸ்ட் 2 நிமிடம். இந்த பேச்சுக்கு முதல் சுற்று முடிய 2 நிமிடம். கொம்ப பிடிக்காது. சூப்பர், அழகுடா, அற்புதம்டா. ஐயோ அப்பா, தீயா பிடிக்கிறிய தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
தம்பி 46
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வீரருக்கு ஒரு காலும் காரும் காளைக்கு ஒரு தக்காளியை பிடிக்கிற யாருன்னு பார்த்தலாம். தக்காளி பிடிக்க முடியாது பார்த்தா அந்த பிடி பிடிக்கல. ஒரு ஆள் மட்டும் தம்பி. 2 பேரும் தக்காளியை பிடிச்சதுனால வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஆனால் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. இதான் கடைசி மாடு. இந்த பேஜுக்கு லாஸ்ட் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காளை, வீரர் வெற்றி பெற்றார்.
செங்குட்டு வா, இங்க பாரு, செங்குட்டு வா.
மாடு இந்த பேஜுக்கு இதான் லாஸ்ட் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்ப பிடிக்காம பிடிங்க, கொம்ப பிடிக்காம பிடிங்க.
தம்பி மாடு பிடிக்க வீரர் கொம்ப பிடிக்காதீங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். அரசு விதி.
வெளியில போ. அங்க இருக்கிற போலீசார் சொல்லுங்க. நீங்க தொங்கிக்கிட்டுலாம் இருக்காரு, மேல போலீஸ் இருக்காங்க, போலீஸ் நிக்கிறீங்க, அவங்கள போக சொல்லுங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். என்னங்க அது மாடு வெட்டலி கெட்டு பேரு avaniyapuram மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கொஞ்சம் வேம வேம விடுங்க. பிடிக்காம ஒத்தையா அப்படி பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. என்னங்க பேரை கட்டணும் ஓடுறீங்களங்க? தங்க காசு கொடுக்குறேன்னு சொன்னா ஓடுறீங்களேப்பா. புடிங்கப்பா, புடிங்க, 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 புடிங்க. முடிஞ்சா தொட்டு பார். லெப்ட் ரைட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேப்பா, தொட்டு பாருன்னு கூப்பிடுது. வாடா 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 தங்க புள்ளை, இதுக்கெல்லாம் பயப்படாம வெளியில வா வாடா. கொட்டடிச்சு கோவில் அடிச்சு ஆட்டம் வரும், தப்படிச்சு தவில் அடிச்சாதான் நம்ம சாமி காலையே வரும். வாடா வெளியில வாடா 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 வாடா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெட்டி போயிட்டு பேச்சு முடிஞ்சிருச்சு.